கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே ஆண்டவர் நம்மை ரட்சித்து நம்மை பாதுகாத்து எல்லா வல்லடி விடுவித்து நடத்துவார் ஆசிர்வதிப்பார் கலங்காதிருங்கள் ஏ சையா முப்பத்தி எட்டு இருபதில் கத்தர் என்னை ரட்சிக்க வந்தார் ஆகையால் எங்கள் ஜீவ நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம் என்று எழுதி வைத்தான் எவர்களே வாழ்க்கையில் நடந்த சோகங்கள் நமக்கு தெரியும் வியாதி கொடூரமாய் அவரை கொலை செய்ய வந்த போது கத்தருடைய அற்புதத்தின் சுகத்தை அவர் பெற்றுக் கொண்டார் நன்றி உள்ளவராக எழுதுகிறார் கற்று எங்களை ரட்சிக்க வந்தார் அவர் ரஷித்தபடினாலே விடுவித்தபடினாலே வியாதிக்கு பரிகாரியாய் வெளிப்பட்டபடினாலே ஜீவன் ஆளெல்லாம் கத்தருடைய ஆலயத்திலே கீத வாத்தியங்களை எங்களை வாசித்து படுவோம் அவரை துதிப்போம் அவரை மகிமைப்படுத்துவோம் உண்மைதான் இக்கட்டு காலத்திலும் ஆபத்து காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் அனுகூலமான துணையா இருக்கிற நமக்கு செய்த நன்மைகள் எத்தனை எத்தனை ஒருவேளை நீங்களும் ராஜாவை போல குடிய குடிய போராட்டத்திலோ நீங்கள் சிறைபட்டு வீழ்ந்து போய் கிடக்கலாம் நிச்சயமாய் அவர் வருவார் வந்து உங்களை தூக்குவார் மார்போடு அணைப்பார் முத்தமிடுவார் சுமப்பார் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு பரிகாரியாக அவர் வெளிப்படுவார் அவர் ஜீவன் உள்ள தேவன் சோர்ந்து போகாதருங்க நீங்களும் தேவாலயத்தில் சாட்சியாய் நிறுத்தப்பட்டு விடுவீர்கள் கீத வாத்தியங்களை இசைத்து பாடுவீர்கள் அமேன் ஜபிப்போம் எங்கள் பரலோக பிதாவே இந்த காலை நேரத்திலே கடினமான சூழ்நிலையில் உண்மை நோக்கி பார்த்து புலம்பி அழுது கண்ணீர் வடிக்கிற மக்களுக்கு இப்பொழுது அற்புதம் செய்ய வெளிப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன்